துர்காவை நாம தான் கொன்னு குளத்துல தூக்கி போட்டோம். ஆனா அவ திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டா. அப்படி அவ வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல நடந்த அதிசயங்களை எல்லாம் லிஸ்ட் போட்டா அது நீண்டுகிட்டே போகுது. அவ வரும்போதே காவேரி பேங்க்ல வச்ச நகையோட வீட்டுக்கு வந்தா. நாம போலீஸ்க்கு சொன்ன கதைய நமக்கே திருப்பி சொன்னா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பண்ண கொலையோட வீடியோவை பென் டிரைவ்ல போட்டு ஆதாரமா குடுக்கறா. அதுல இருந்து நடந்த சம்பவம் ஒவ்வொன்னும் அப்பப்பா கோகிலாவுக்கு பித்து பிடிக்க வச்சது, திருடன்னு கூட்டிட்டு போனவன சிங்கம் அடிச்சு கொன்னுருச்சுன்னு ஒரு கதை, பத்து லட்சம் கொடுத்து பாம்பு வாங்கிட்டு வந்தா துர்கா அத பூனை குட்டி மாதிரி தடவி தூக்கிட்டு போறா. இப்படி அவ நடத்தின அத்தனையும் மாந்திரிகமோ மாயாஜாலமோ இல்ல பில்லி சூனியமோ என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம வீட்டுல நடந்த அதிசயம் அத்தனையும் சாதாரண மனுஷங்களால பண்ண முடியாது. நாம மனசுல நினைக்கிறது கூட அவ கண்டுபிடிச்சிடுறா. அப்புறம் எங்க இருந்து அவளை நம்மளால ஜெயிக்க முடியும்? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவ சாதாரண மனுஷியா இருந்திருந்தா கத்தி எடுத்துட்டு போய் குத்தி இருப்பேன். அப்படியே போனாலும் அங்க ஏதாவது பண்ணி நம்மள பைத்தியக்காரியாக்கி அனுப்பிடுறா. எனக்கு என்னவோ அவ பண்றதெல்லாம் பார்த்தா துர்காவோட ஆவி புகுந்தவ பண்ற மாதிரி தான் ஒவ்வொன்னுத்தையும் பண்ணிட்டு இருக்கா. நாம எல்லாருமே நிம்மதியா தூங்கி பல நாள் ஆச்சு. இதுக்கு மேல அவ நம்மள ஒண்ணும் பண்ண வேணாம். இன்னும் ஒரு மாசம் நாம தூங்காம இருந்தோம்னா அதுவே போதும். நிஜமாவே நம்ம எல்லாருக்கும் புத்தி பேதலிச்சிரும்.
துர்கா பேயும் இல்ல பிசாசும் இல்ல, அவ கடப்பா கனகா. கடப்பா பில்லி சூனியத்துக்கு பேர் போன ஊரு. அது எல்லாத்தையும் கத்து வச்சுக்கிட்டு தான் இங்க வந்து எல்லாரையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கா. இதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே. மாமா, நேத்து ராத்திரி கூட அத்தைங்க ரெண்டு பேரும் என்னை கூப்பிட்டப்போ அவளை நம்பி போக வேண்டான்னு தான் நான் சொன்னேன். கடைசியில நான் சொன்னபடியே நடந்துருச்சு. அவளை சாதாரண மனுஷியா நினைச்சு நம்ம திட்டம் போட்டோம், அவளை ஜெயிக்கவே முடியாது.
ஆமா பெரியவரே, எனக்கு கூட அவளை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. அவளை விட்டு வச்சோன்னா நம்ம ஜமீன் வாளால உங்க தலையை வெட்டுவான்னு கனவு வந்துச்சே. ஒரு நாள் அந்த கனவு கூட நிஜமாயிடும்.
காவேரி,
இல்ல பெரியவரே, நான் உங்களை கோவப்படுத்தவோ காயப்படுத்தவோ சொல்லல. அகிலாக்காவோட தாலிக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் அப்படி சொன்னேன். துர்காவை நம்ம விட்டு வச்சா அவ நம்மள உயிரோட விட மாட்டா. அவளை நம்ம சக்திக்கு மீறின ஒரு சக்தியால தான் அழிக்க முடியும்.
ம்,
அதுக்கு என்ன வழின்னு யோசிங்க பெரியவரே.
நீங்க சொல்ற அத்தனையும் நான் முன்னாடியே யோசிச்சுட்டேன். ஏற்கனவே காலன் சாமியை சந்திச்சு இது விஷயமா பேச போயிருந்தேன்.